நம்ம வெண்பா சின்ன வயசுல இருந்து தன்னோட அம்மா யாரு யாரு அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம விஜய் கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது டாடா அம்மா யாரு, எல்லாருக்குமே அம்மா இருக்காங்க, அதுவும் லஞ்ச் டைம்லலாம் வந்து அதாவது அம்மா தான் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் ஊட்டி விடுறாங்க, எனக்கு அம்மா எங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு ரொம்பவும் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம விஜய் நம்ம ரேணுகாவோட போட்டோவை காட்டாம விட்டுருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா காட்டினாரு. அதாவது இதுதான் உங்க அம்மா, உங்க அம்மா வந்து சாமி கிட்ட போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனா இப்போ தன்னோட அம்மா நேர்லயே இருக்காங்க. அதாவது என்னதான் மத்தவங்களுக்கு இங்க இருக்கக்கூடியது வந்து ரேணுகாவா இருக்கலாம், இன்னொரு பக்கம் நம்ம மல்லி, அடுத்ததா வந்து மல்லியோட அண்ணி இந்த மனோகர், இவங்க எல்லாருக்குமே அங்க இருக்கக்கூடியது வந்து சுடரா இருக்கலாம். அப்படி இருக்கும்போதும் பட்சத்துல கூட இதுக்கு முன்னாடி அதாவது சின்ன வயசுல இருந்து இதுதான் உன் அம்மா, இதுதான் உன் அம்மா, அதாவது உன்னை பெத்தவ தான் சாமி கிட்ட போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி போட்டோ வச்சு கூட காட்டினாங்க. அந்த ஒரு போட்டோவை பார்த்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய உண்மையிலேயே வந்து நம்ம அம்மா தான், அதுவும் இல்லாம அது அவங்கள மாதிரியே இருக்காங்க இல்லையா, அதனால நம்ம இவங்க அதாவது வெண்பா வந்து முழுசா நம்பியிருக்கலாம், இது ரேணுகா தான், நம்ம அம்மா தான், இனிமே மல்லி அம்மாலாம் தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா இந்த இடத்துல நம்ம வெண்பாவுக்கு நல்லாவே தெரியுது, என்னதான் வந்து இந்த சுடர் இருந்துட்டு நான் தான் உன்னோட அம்மா ரேணுகா அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே கூட அதை ஏத்துக்கவே வந்து முடியாத ஒரு நிலைமையில வெண்பா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயத்துல அதாவது குழந்தைங்களுக்கு தன்னோட அம்மா யாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்ததா வந்து தன்னோட அம்மாவுக்கும் வந்து புள்ள பக்கத்துல இருந்தா அந்த ஒரு சுச்சுவேஷனை உணரக்கூடியது இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது வெண்பாவுக்கு சுத்தமா வந்து தோணல, இந்த ரேணுகா அதாவது சுடரும் வந்து அடிக்கடி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வந்து அதாவது நான் தான் உன்னோட அம்மா, நான் சொல்றதை தான் நீ கேட்கணும், இனிமே மல்லியெல்லாம் பார்க்க போக கூடாது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனை போட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது என்னதான் தன்னோட அம்மா மாதிரியே இருந்தாலுமே கூட அந்த சுடரை ஏத்துக்கிறதுக்கு நம்ம வெண்பா தயாரா இல்லை. அதே சமயத்துல நம்ம மல்லியை விட்டு கொடுக்கறதுக்கும் தயாரா இல்லை. இதுக்கு மேல வந்து ஏதாச்சும் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, நீங்க என்னோட அம்மா அம்மான்னு சொல்லிட்டு வந்து சொல்றீங்க, ஆனா ஒரு துளி பர்சன்டேஜ் கூட எனக்கு நீங்க அம்மா மாதிரி எனக்கு தோணவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம வெண்பா பயங்கர கோவத்தோட அதாவது இந்த சுடரை பல்லார்னு கன்னத்து மேலேயே அறைய ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இத்தனை நாளாச்சு கூட பரவாயில்ல, விஜயோட கையால தாலியை கட்டிக்கிட்டு சரி ஓகே போனா போகுது, இந்த வெண்பாவை வந்து நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த சுடர் இருந்துட்டு இருந்தா. ஆனா இப்போ ஒரு மிகப்பெரிய முடிவு எடுத்திருக்கா. ஏ குட்டிச்சாத்தான், என்னையே அடிக்கிற, நான் உன்னை சும்மா விட போறது கிடையாது, அதே மாதிரி உன் டாடா வந்து முதல்ல என்னோட கழுத்துல தாலியை கட்டட்டும், அதுக்கப்புறம் உன் மல்லி அம்மாவை எப்படி இங்கிருந்து விரட்டுறேன் அப்படின்ற மாதிரி பாரு, அதே மாதிரி உன்னையும் நான் இங்கிருந்து தூக்கி போட போறேன், உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த சுடர் வந்து இப்போ பயங்கரமான கோவத்துல இருந்துட்டு இருக்கா. உண்மையிலேயே நம்ம வெண்பா வந்து இந்த சுடரை அடிச்சது கரெக்டா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.